ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? கையில் நீங்கள் வாட்ச் வந்து ஏன் கலத்தவே மாட்டுறீங்க, எப்போவும் வேலை செஞ்சாலும் கையில் வாட்ச் இருக்குது அப்படின்னு. ஏன்னா வாட்ச் கெட்டி கெட்டி அப்படி பழகி போச்சு கெட்டியில். அது சில நேரம் நான் களத்துலனா கூட அந்த என்ன சொ- சொரணையே இல்லை, உணர்ச்சியே இல்லைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான். அது கெட்டியிருக்கேன்னா கெட்டலான்னு கூட என்ன சில நேரம் தெரியாமலே அந்த மாதிரி போயிடுது. வேறு என்ன செய்ய, அப்படியே மறந்துடுதா. சில நேரம் ஞாபகம் இருக்கும், அப்போ நான் கலத்தி டபக்குன்னு வச்சிருவேன் சரியா. அப்படி மறந்து போகிற நேரம் அப்படி கையில் இருக்குது. ஆனால் கையில் ஈரம், வாட்சிலலாம் ஈரம் படாமல் நனையாமல் நான் நல்லா பார்த்துக்கிடுவேன். அப்படி ஒரு என்ன இந்த இந்த உள்ளங்கையை தாண்டி வெளியில் ரொம்ப ஈரம் படாமல் நான் வேலை செய்வேன். அதனால அந்த அந்த பயம் இல்லை, வாட்ச் நாசாகாது கெட்டிலா. அதுக்கப்புறம் நிறைய பேர் நீங்கள் வேலை செய்கிற ஆஃபீஸ் வந்து வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்காங்க. வேலை செய்ய எடுத்த வீடியோலாம் எடுத்து போட முடியாது கெட்டிலா. நான் ஓனர் கிடையாது, நானே அங்கே வேலை பார்க்கேன். நான் போயிட்டு ஒரு ஃபோன் எடுத்தது என்ன வீடியோ எடுக்கிறேன், இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்னு சொல்லி எடுத்தால் நல்லா இருக்குமா சொல்லுங்கள். நான் மட்டுமா வேலை செய்கிறேன்? நம்ம வந்து வேலை செய்கிறேன்னு சொல்லியாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை சொல்ல என்ன, எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு. ஆஃபீஸ் எல்லாம் வீடியோ எடுத்து போட முடியாது சரியா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.